வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் தேர்தலை நடத்துவதில் எந்த பிரச்சனையும் இல்லை, I M F அறிவிப்பு. கடனட்டை வட்டி வீதங்கள் குறைப்பு, மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் நடவடிக்கை, அரச தரப்பு அறிவிப்பு. இலங்கையில் தேசிய அடையாள அட்டையில் ஏற்படவுள்ள புதிய மாற்றம். குவிந்து கிடக்கும் பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள், தொழிற்சங்க நடவடிக்கையால் ஏற்பட்ட சிக்கல். வரலாற்றில் முதன்முறையாக பிக்குமாருக்கு புலமை பரிசில் வழங்கும் திட்டம், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்டது கொடுப்பனவுகள், வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. வாகன சாரதிகளுக்கு போலீசார் விடுத்துள்ள அறிவிப்பு. நுரையீரலில் பரவிய கிருமிகள், சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் திடீர் மரணம். உடலின் கீழ் பகுதி இல்லாமல் மீட்கப்பட்ட சிசுவின் சடலம், நுவரெலியாவில் பயங்கரம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கையில் தேர்தலை நடத்துவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் மூத்த தலைவர் பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார்.
எந்தவொரு நாட்டின் ஜனநாயகத்தையும் சர்வதேச நாணய நிதியம் மதிப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் தேர்தல் நடத்தப்பட்டால் அது சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் நேரத்தை பாதிக்கும் எனவும் உரிய அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து புதிய கால அட்டவணையை தயாரிக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கைக்கான விரிவாக்கப்பட்ட கடன் வசதிக்கான இரண்டாவது மதிப்பீடு தொடர்பான எண்ணங்களை தெரிவிக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை பிரதிநிதிகள் நடத்தும் விசேட ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கடனட்டை வட்டி வீதங்களை குறைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆசமாரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாம் தவணை கடனாக முன்னூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கூறியுள்ளார். நாட்டின் பணவீக்கம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது வீதமாக காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு தற்பொழுது செல்லும் பாதையை மாற்றினால் பாரதூரமான பொருளாதார பாதிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டின் பொருளாதாரம் ஓரளவு ஸ்திர நிலைக்கு வந்துள்ளதால் தற்போது மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அந்த வகையில் குறைந்த வருமானம் உள்ள இருபத்தி நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும நிவாரண திட்டம் வழங்கியிருக்கிறது. அதேபோன்று வெளிநாட்டு செலாவணி கையிருப்பு அதிகரித்து வருவதால் ரூபாவின் பெறுமதி அதிகரித்து வருகிறது. அதன் பிரகாரம் பொருட்களின் விலை இருந்ததை விட குறைவடைந்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை இந்த ஆண்டு இறுதிக்குள் அறிமுகப்படுத்தப்படும் என்று ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
முதன்முறையாக அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு முதலில் இந்த அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி தெரிவித்துள்ளார். அதற்கமைய தற்போதைய நிலையில் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு உறுதிப்படுத்தல் கடிதம் மட்டுமே வழங்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து குடிமக்களுக்கும் ஒரு வருடத்திற்குள் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டையை இழந்தவர்களுக்கு வழமை போன்று இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட அடையாள அட்டை வழங்கப்படும். ஒருநாள் சேவை அல்லது பொது சேவைகளின் கீழ் ஆட்கள் பதிவு திணைக்களத்தில் இதனை பெறலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தபால் ஊழியர் சங்கத்தின் நடவடிக்கையால் பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள் குவிந்துள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த கடிதங்கள் எதிர்வரும் இரண்டு நாட்களுக்குள் விநியோகிக்கப்படும் என ஒன்றிணைந்த தபால் ஊழியர் சங்கத்தின் அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். ஊழியர் ஆட்சேர்ப்பு உள்ளிட்ட தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதற்கு எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை அரசாங்கத்திற்கு கால அவகாசம் வழங்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இருபத்தி நான்கு மணி நேர அஞ்சல் ஊழியர் சங்க போராட்டம் நேற்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் முதன்முறையாக பிரிவினா சில் மாதா கல்வி நிலையங்களில் பயிலும் பிக்குமார் பிக்குணிகள் மற்றும் மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
மாகாண ஆளுநர்களுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே கல்வி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த புலமை பரிசில் வழங்கும் திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் கோரல் முடிவடைந்ததை அடுத்து புலமை பரிசில்கள் வழங்கும் பணி உடனடியாக ஆரம்பிக்கப்படும். கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பம் பாடம் கற்கும் மாணவர்களுக்கான புலமை பரிசில் வழங்கும் திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் கோரும் நடவடிக்கைகளும் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த அனைத்து புலமை பரிசில் கொடுப்பனவுகளுக்காகவும் வருடம் ஒன்றுக்கு ஆயிரத்தி நூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் அதற்கான முழு தொகையும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மோட்டார் போக்குவரத்து பிரிவு போலீஸ் உத்தியோகத்தர்களின் கொடுப்பனவு அதிகரிக்கப்பட உள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனால் சுற்று நிருபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
வீதிகளில் மோட்டார் போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த மாதாந்த கொடுப்பனவு இவ்வாறு அதிகரிக்கப்பட உள்ளது. போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரின் மாதாந்த கொடுப்பனவு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாவிலிருந்து ஆறாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. பரிசோதகர் தர உத்தியோகத்தர் ஒருவரின் மாதாந்த கொடுப்பனவு இரண்டாயிரம் ரூபாவிலிருந்து ஏழாயிரம் ரூபாவாகவும் மோட்டார் போக்குவரத்து போலீஸ் பிரிவு பொறுப்பதிகாரி ஒருவரின் கொடுப்பனவு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவிலிருந்து ஏழாயிரம் ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து போலீஸ் பிரிவில் கடமையாற்றி வரும் போலீஸ் உத்தியோகத்தர்களை ஊக்கப்படுத்தி சிறந்த சேவையை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இவ்வாறு மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
கொகிவெல சந்தையில் நிர்மாணிக்கப்படவுள்ள பாலத்தின் நிர்மாண பணிகள் காரணமாக நாளை முதல் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இது தொடர்பான நிர்மாண பணிகள் இரண்டு மாத காலத்திற்கு மேற்கொள்ளப்பட உள்ளதால் அக்கால பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களுக்கு தெரிவித்துள்ளனர். மேலும் ஹொகுவல பாலத்தை நோக்கி பயணிக்கும் கனகரக வாகனங்களின் நுழைவு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான அமைச்சரவையின் அங்கீகாரத்தின் பின்னர் கிராம உத்தியோகத்தர்களின் புதிய சேவை ஜாப்பு அரசாங்க சேவை ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்த தெரிவித்துள்ளார்.
அவசியம் ஏற்படுமாயின் இந்த புதிய ஜாப்பில் திருத்தங்களை செய்வதற்கும் சந்தர்ப்பம் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே ராஜாங்க அமைச்சர் அசோக் பிரியந்த இதனை தெரிவித்தார். தற்போது அரசாங்கம் உரிமைய மற்றும் அஸ்வெசும உள்ளிட்ட பல முக்கிய திட்டங்களை செயற்படுத்தியுள்ளது. அத்துடன் கடந்த காலத்தில் நிறுத்தப்பட்ட பல அபிவிருத்தி திட்டங்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மூலம் கிராம மற்றும் நகரங்களில் மீண்டும் அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்த தெரிவித்துள்ளார். தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு கிராம சேவை பிரிவுகளுக்கு கிராம உத்தியோகத்தர்களை நியமிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். தற்போது அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் நாடு முழுவதும் கிராமிய உணவு பாதுகாப்பு குழுக்கள் மற்றும் போசாக்கு குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளதால் மக்களுக்கு பாதுகாப்பான உணவை வழங்க முடிந்துள்ளது என ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டுக்கான பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பங்களை இன்று முதல் இணையவழி மூலம் சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி இன்று காலை ஆறு மணி முதல் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் W W dot U G C dot A C dot L K என்ற இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி திருத்துவ கல்லூரி ரக்பி அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய பத்தொன்பது வயதான இளைஞன் நுரையீரலில் கிருமிகள் பரவியதால் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது.
சஃபீர் அகமட் என்ற இளைஞனே இவ்வாறு மரணமடைந்துள்ளார். கண்டி தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று அதிகாலை அவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது தவறி விழுந்ததில் காலில் ஏற்பட்ட காயம் மோசமடைந்துள்ளது. சில நாட்களின் பின்னர் குறித்த மாணவன் பேராதனை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். சிகிச்சையின் பின்னர் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதனால் மாணவனின் பெற்றோர் அவரை கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அங்கு நுரையீரலில் கிருமிகள் கலந்திருப்பது தெரிய வந்ததை அடுத்து சிகிச்சை ஆரம்பிக்கப்பட்டது. கல்லூரியின் ஆதரவுடன் விசேட சிகிச்சைக்காக விமானப்படையின் ஹெலிகாப்டர் மூலம் மாணவன் கராப்பட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்ட நிலையில் நேற்று அதிகாலை அவர் உயிரிழந்ததாக தெரிய வருகிறது.
நுவரெலியா பொரளந்த பகுதியில் பிறந்த சில நாட்களேயான சிசு ஒன்றின் சடலம் சிதைவடைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பொருளந்தவில் கால்வாய் ஒன்றிற்கு அருகிலேயே நேற்றைய தினம் சிசு சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா போலீஸ் நிலையத்திற்கு வழங்கிய தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். சிசு யாருடையது என இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் சிசுவின் பெற்றோரை தேடும் நடவடிக்கைகளை நுவரெலியா போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இடுப்பிலிருந்து கீழ்ப்பகுதி இல்லாத நிலையிலேயே சிசுவின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா பதில் நீதவான் ஜெயமினி அம்பகஹவத்து விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் சிசுவின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பாரதி வீதி பகுதியில் தனது மகளை தவறான முறையில் கையடக்க தொலைபேசியில் காணொலி எடுத்த தாயொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது முப்பத்தி இரண்டு வயதுடைய இரண்டு பதின்ம வயது பெண் பிள்ளைகளின் தாயே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கணவனை பிரிந்த நிலையில் வாழ்ந்து வரும் இவர் தனது பதிமூன்று வயதுடைய மகள் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த வேளை அவரை தவறான முறையில் காணொலி எடுத்துள்ளார். இதனை சிறுமியின் தங்கையான பத்து வயது சிறுமி கண்டதை அடுத்து தனது சித்திக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதை தொடர்ந்து குறித்த தாயார் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் புதுக்குடியிருப்பு போலீசார் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகிறது.
மன்னார் பூவரசங்குளம் பகுதியில் தந்தை செலுத்திய உளவு இயந்திரத்தில் சிக்கி மகள் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
குறித்த விபத்து நேற்று வியாழக்கிழமை இரவு ஏழு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் முருங்கன் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பூவரசங்குளம் பகுதியில் உள்ள விவசாயியான தந்தை ஒருவர் தனது வயலில் உழவு இயந்திரத்தினூடாக உழுது கொண்டிருந்தார். இதன்போது உழவு இயந்திரத்தின் மக்காட்டு பகுதியில் அமர்ந்து கொண்டிருந்த அவரது எட்டு வயதுடைய மகள் திடீரென கீழே விழுந்த நிலையில் உழவு இயந்திரத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுமியின் சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை முருங்கன் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.